நம்ம மல்லு சிறைகளை நம்ம விஜய் சாரும் அந்த நாகுவும் ஒன்றா இருக்கிறத பார்த்தா யாருக்கெல்லாம் ரொம்ப கடுப்பாகுதோ மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம விஜய் சார் என்னன்னா முட்டாள்தனமாக வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு மல்லிக்கிட்ட ஒரு பக்கம் நம்ம மல்லிக்கிட்ட போயிட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, மல்லி நீ தான் எனக்கு கடைசி வரைக்கும் என்னுடைய கண்ணு மாதிரி, உன்னை எப்படி நான் விட்டு பிரிவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம மல்லிக்கிட்ட அன்பை காட்டுறாங்க. இன்னொரு பக்கம் இந்த போலியான ரேணுகா கிட்ட போயிட்டு நம்ம விஜய் சார் வந்து தன்னுடைய பொண்டாட்டி மாதிரி வந்து நடந்துக்கிறாங்க இல்லையா, அதை பார்க்கும்போது பயங்கரமான கடுப்பாக இருக்கு. நம்ம விஜய் சார் மேலே கோவம் தான் வருது. விஜய் சார் ஏன் அப்படி முட்டாள்தனமாக இருக்காங்க? சரி, தன்னுடைய ஒய்ஃபாவே ரேணுகாவே இருந்தாலுமே இப்போ மனநல பாதிக்கப்பட்டிருக்கும் போது இந்த ரொமான்ஸ் மயிரெல்லாம் தேவையா அப்படின்ற மாதிரி நம்ம விஜய் சாருடைய கழுத்து சட்டையை பிடிச்சி வந்து கேட்கணும். அதை நம்ம மல்லி வேற வந்து பார்க்குறாங்க. நம்ம மல்லிக்கு மனசே வந்து கேட்கல. ஏற்கனவே நம்ம மல்லி நம்ம விஜய் சார்கிட்ட என்ன சொன்னாங்க, நீங்கள் தான் நீங்களும் ரேணுகா அக்காவும் தான் ஒன்றா சேர்ந்து வாழணும், நான் இந்த வாழ்க்கையில் உங்களுடைய வாழ்க்கையில் கிடையாது, நான் விட்டு பிரியணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம மல்லி ஏற்கனவே மனசு உடைஞ்சு போயிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா நம்ம விஜய் சார் அதை சொல்லி இதை சொல்லி எப்படியோ ஒன்று மனசு வந்து தேத்தி நம்ம விஜய் சார் வந்து நம்ம மல்லியை ஒத்துக்க வச்சாங்க. நம்ம மல்லியுமே எனக்கு அதுக்கப்புறமா அந்த பேச்சை எடுக்கல. நம்ம மல்லியுமே சந்தோஷமா இருந்த அந்த ரேணுகாவை பார்த்துக்க ஆரம்பிச்சாங்க. ஆனால் இப்போ நம்ம விஜய் சாரும் அந்த ரேணுகாவும் ஒன்றா இருக்கிறத பார்க்கும்போது நம்ம மல்லிக்கு மறுபடியும் அதே மாதிரி தோண ஆரம்பிக்குது. அதே சமயத்தில் இப்போ நம்ம அன்னபூர்ணியமாவும் நம்ம மனோகரும் கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க, இவளுக்கு மனநல பாதிக்கப்படலை, இவ நல்லா நல்லா தான் இருக்கா, நல்லா குத்துக்கல் மாதிரி இருக்கா, இவளுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து கிடையாது, இவ என்ன நோக்கத்தில் வந்திருக்கா, எதுக்காக இப்படி நடிக்கிறான்னு சொல்லிட்டு நம்ம வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அன்னபூர்ணியமாவும் நம்ம மனோகரம் அடிச்சு வந்து சொல்றாங்க. ஆனால் நம்ம மல்லியால் இப்போ கூட அதை வந்து சரியாக வந்து நம்ப முடியல. ஆனால் நம்ம மல்லிக்குமே இப்போ சந்தேகம் வந்துருச்சு. இதுக்கு முன்னாடியே நம்ம மல்லிக்கு அந்த மாதிரி சந்தேகம் இல்லாமல் தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ நம்ம மல்லிக்கு சந்தேகம் வர ஆரம்பிச்சிருச்சு. அது வரைக்கும் சந்தோஷம் தான். நம்ம மல்லிக்கு சந்தேகம் வந்தாலே இதுக்கப்புறமா யாருமே ஒன்றுமே வந்து பண்ண முடியாது. நம்ம மல்லி கொஞ்சம் கொஞ்சமாக கண்டிப்பாக உண்மையை வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. அதே சமயத்தில் நம்ம அன்னபூர்ணியமா இருக்காங்க இல்லையா, நம்ம அன்னபூர்ணியமாவும் நம்ம மனோகருடைய வேலையாக அதாக தான் இருக்க போகுது. அந்த ரேணுகாவை எப்படியாச்சும் அவளுடைய உண்மையான முகத்தை வெளியே கொண்டு வரணும், அவள் மனநல பாதிக்கப்படலை அப்படின்றத வந்து கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் நம்ம அன்னபூர்ணியம்மாவுக்கு தெரியாத விஷயம் அப்படின்னு என்ன அப்படின்னா, அவள் உண்மையான ரேணுகாவே கிடையாது அப்படின்ற விஷயம் நம்ம அன்னபூர்ணியம்மாவுக்கு வந்து தெரியாது. ஆனால் அதையும் கூடிய சீக்கிரமே கண்டுபிடிப்பாங்க. இவ வெறும் சொத்தை ஏமாத்துறதுக்காக தான், இந்த கதிரேசன் கிட்ட இருக்கிற சொத்தை ஏமாத்துறதுக்காக தான் இப்படி ஒரு வேஷம் போட்டு நடிச்சு ஊரை ஏமாத்திட்டு இருக்கான்ற விஷயத்த நம்ம அன்னபூர்ணியமாவும் நம்ம மனோகரும் உண்மையை கண்டுபிடிச்சி வெளியே கொண்டு வர்றது மட்டும் இல்லாமல் இந்த ரேணுகான்ற வேஷத்தில் இருக்கிறவங்கள கூடிய சீக்கிரமே வீட்டை விட்டு வெளியே அடித்து துரத்த தான் போகிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம விஜய் சார் பண்ணுறதெல்லாம் பார்த்தா நம்ம மல்லியை வந்து பிரிஞ்சு போயிடுவாங்க போல. ஏன்னா நம்ம விஜய் சார் கிட்ட நம்ம மல்லி வந்து நினச்சிட்டு இருந்தாங்க, நம்மளை தான் வந்து மனைவி நினைக்கிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் நம்ம விஜய் சார் வந்து அந்த ரேணுகாவை போயிட்டு அப்படி கட்டி பிடிச்சிட்டு இருக்கிறத பார்க்கும்போது நம்ம மல்லிக்கையால் அதை வந்து தாங்கிக்கவே முடியல, நம்ம மல்லியால் அதை ஏற்றுக்கவும் முடியல. அதனால நம்ம மல்லி கண்டிப்பாக நம்ம விஜய் சாரை விட்டு பிரிஞ்சிடலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. நம்ம விஜய் சார் பண்ணுறது சரியா தப்பா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுக்கோங்க. கூடிய சீக்கிரம் இந்த சுடர் வந்து மாட்டினாதான் இதுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். இல்லை அப்படின்னா நம்ம மல்லிக்கும் நம்ம விஜய் சாருக்கும் இடையில மிகப்பெரிய விரிசல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து இதுக்கப்புறமா வரப்போகிற எபிசோடில் என்னவெல்லாம் சுவாரஸ்யங்களும் திருப்பங்களும் அரங்கேற போகுது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.